ஒரு ரெண்டு சீட்டுகளுக்காக அறிவாலய வாசல்ல உட்காந்துட்டு பிச்சை எடுப்பதற்கு கூட திருமாவளவன் அவர்கள் தயங்க மாட்டார்கள்.
இல்லை, ஆட்சி
சொந்த அப்பாவுக்கே பேரை மாத்தி வச்சுட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவர்களோட நாக்கு மாதிரி இருக்கும்
தோல் காப்பியன், அவருடைய தந்தையார் தோல் காப்பியன்.
சார். இன்னைக்கு வரைக்கும் அவரோட கம்யூனிட்டியவே மாத்தி வச்சு பேசிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கிறாரு.
ஓகே,
அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். தேசத்தின் மீது தாய்நாட்டின் மீது பற்று இல்லாத ஒரு பதர் சார் அவரு. பதர். அவரெல்லாம் எதுக்கு இந்த இந்தியாவுல இருக்கணுங்கிறது ஒரு கேள்விக்குரியாரு. வேணும்னா அவர் பேசாம நீங்க பங்களாதேஷ் போயிடுங்க, பாஸ்போர்ட் செலவு வேணா பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கோ, டிக்கெட் வேணா போட்டு தரோம், பேசாம போயிருங்க, பாகிஸ்தான் போயிருங்க, பங்களாதேஷ் போயிருங்க, எதுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கணும்? தாலிபான்களுக்கும் இருக்கக்கூடிய மிஷினரிகளுக்கும் பணத்தை பெற்றுக்கொண்டு வேலை பார்த்து கொண்டு நாட்டை காட்டி கொடுக்க கூட தயங்காத ஒரு வெளிநாட்டு கைக்கூலியாருன்னு கேட்டாச்சுன்னா திருமாவளவன் நான் சொல்லுவேன். தமிழர்களுடைய நலனை முற்றிலும் புறக்கணித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழருடைய நலனுக்காக வீழ்த்த வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்கும். சட்டமன்ற தேர்தலை தோத்ததுக்கு பின்னாடி திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு கட்சி அடுத்த பத்து வருஷத்துக்கு இருக்கான்னு மட்டும் எழுதி வச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் திரு பொன் பாலகணபதி அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்
இப்ப THOL THIRUMAVALAVAN பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு கட்டத்துல நெருக்கடி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் எங்க கூட்டணி வலிமையா இருக்குன்னு சொல்றாரு. அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சில நாள்ல பாத்தீங்கன்னா திடீர்னு அவர் அவங்களோட சமரசம் போறாரு. இடையில வந்து விஜய் எனக்கு அழைப்பு கொடுத்தாரு. ஏன் பிஜேபியில இருந்து ஒரு முக்கிய தலைவர் என்னை கூட்டணி கலைச்சாங்க, அதிமுகல இருந்து கூட்டணி கலைச்சாங்க, அதெல்லாம் வேண்டான்ட்டு நான் அந்த கூட்டணியில இருக்கேன். இது ஒரு விதத்துல முதல்வர் மு க ஸ்டாலினை அதிக சீட்டு வாங்குறதுக்காக திருமாவளவன் மிரட்டி பாக்குறாரா?
சார். அவருடைய அரசியல் என்னைக்கு நேர்மையா இருக்கு?
ம் இல்ல பாஜக நீங்க பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா திருமாவளவனோட?
திராவிட முன்னேற்ற சார் அவர்கிட்டெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தணுங்கிற அவசியமே கிடையாது.
ம் இல்ல அவர் சொல்றாரு.
அதாவது அவர் என்ன வேணாலும் சொல்வார் சார்.
ம்
தூக்கத்துல அதாவது வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா, சொந்த அப்பாவுக்கே பேரை மாத்தினவர், சொந்த அப்பாவுக்கே பேரை மாத்தி வச்சுட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவர்களோட நாக்கு மாதிரி இருக்கும்
ம் தோல் காப்பியன், அவருடைய தந்தையார் தோல் காப்பியன்.
சார். இன்னைக்கு வரைக்கும் அவரோட கம்யூனிட்டியவே மாத்தி வச்சு பேசிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கிறாரு.
ஓகே,
அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த பட்டியலின சமுதாய மக்களால நாளடைவில் அதிகமாக வெறுக்கப்படக்கூடிய நபரா யாரா இருக்க போறாங்க கேட்டாச்சுன்னா திருமாவளவனா தான் இருக்க போறாரு. நீ எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கு தவறா வழி நடத்திக்கிட்டு இருக்கிறார். அந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா இன்றைக்கு புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருக்காரு. தேசத்தின் மீது தாய்நாட்டின் மீது பற்று இல்லாத ஒரு பதர் சார் அவரு. பதர். அவரெல்லாம் எதுக்கு இந்த இந்தியாவுல இருக்கணுங்கிறது ஒரு கேள்விக்குரியாரு. ஒரு தாய்நாட்டுல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடந்ததற்கு பின்பாக என்றைக்குமே தேசியத்தை விரும்பாத கட்சிகள் கூட இன்றைக்கு வந்து ராணுவத்துக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கு.
இப்ப இந்த
மதத்தின்பால் சரிய சட்டம் வேணும், அதன்பால் தான் ஆட்சி நடக்கணும்னு சொல்ல அசாதுதீன் ஒவைசி முதற்கொண்டு என்னன்னு கேட்டாச்சுன்னா மிலிட்டரி ராணுவத்துக்கு முழு பங்கு முழு அதிகாரத்தை கொடுக்கணும், நான் தேசியத்துக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல இங்க இருக்கக்கூடிய திருமாவளவன், கூலிக்கு மாரடிக்கூடிய திருமாவளவன் என்ன சொன்னா அப்படி என்ன சொன்னார்? போர் நடக்கும்போது என்னன்னு கேட்டாச்சுன்னா பார்த்து செய்யணும், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, இதுவா ஒரு இருக்கக்கூடியவங்க இருக்கக்கூடியது. ரெண்டாவது வந்து இதை வைத்து மத அரசியலை பாஜக முன்னெடுக்க கூடாது. உள்துறை அமைச்சரினுடைய தோல்வி வெக்கமா இல்லை உங்களுக்குலாம்? திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆட்சிக்கு உட்காந்துட்டு வேங்கைவயல்ல நடந்த சம்பவத்துக்கு தட்டி கேட்கறதுக்கு துப்பு இல்ல. இருபத்தி ஒரு பேர் செத்து அதனுடைய ஆன்மாவோட இன்னும் கரைய முடியாத சூழ்நிலை இருக்கும்போது ஒவ்வொரு இந்தியனும் துடித்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்துல மத அரசியலை எடுத்துக்கிட்டு கேவலமா போயிட்டு இருக்கிற ஒரு மனிதர் யாருன்னு கேட்டாச்சுன்னா திருமாவளவன். இந்த நாட்டுல இருப்பதற்கு தகுதி இல்லாத ஒரு நபர். வேணும்னா அவர் பேசாம நீங்க பங்களாதேஷ் போயிடுங்க, பாஸ்போர்ட் செலவு வேணா பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கோ, டிக்கெட் வேணா போட்டு தரோம், பேசாம போயிருங்க, பாகிஸ்தான் போயிருங்க, பங்களாதேஷ் போயிருங்க. எதுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கணும்? அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் நீங்க போய் என்ன மதம் மாறிட்டீங்க கரெக்டா என்ன வேணாலும் உங்களுடைய வாழ்க்கை முறை நடத்தும். கேவலமா இருக்கு. ஒரு கட்சியினுடைய தலைவரா இருந்துகிட்டு ஒரு பட்டியலின சமுதாயத்தின் மக்களுக்காக போராடுகிறங்கிற போர்வில இருந்துகிட்டு உட்காந்துக்கிட்டு முழுக்க முழுக்க தாலிபான்களுக்கும் இருக்கக்கூடிய மிஷினரிகளுக்கும் பணத்தை பெற்றுக்கொண்டு வேலை பார்த்து கொண்டு நாட்டை காட்டி கொடுக்க கூட தயங்காத ஒரு வெளிநாட்டு கைக்கூலி யாருன்னு கேட்டாச்சுன்னா திருமாவளவன் நான் சொல்றேன். தேசபக்தி இல்லாத யாரையும் பாரதிய ஜனதா கட்சி மதிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தேசபக்தி இல்லாமல் தேசத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவனுக்கு எந்த காலத்திலையும் மரியாதை கிடைக்காது. மக்கள் விரைவில் ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க
இப்ப தோல் திருமாவளவனோட மிரட்டலுக்கு வந்து ஸ்டாலின் அடிபணிஞ்சு சீட் அதிகரிச்சு கொடுப்பாருன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
சார். அதாவது வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா, கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும், மேல கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது காங்கிரஸ் ரைடு நடத்திய நுழைவாக சீட்டை அதிகப்படுத்தின பயந்தாங்குழி கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது நல்லாவே தெரியும்.
ம் அதான்
அவர்களுடைய நிலைப்பாடு எது மாதிரியாக எப்படி வேண்டுமானாலும் இருக்கும். ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் எதை வேண்டுமானாலும் செய்யும், எதை வேண்டுமானாலும் செய்யும். அதே காலகட்டத்துல திருமாவளவனை கையில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ரெண்டு சீட்டுகளுக்காக அறிவாலய வாசல்ல உட்காந்துட்டு பிச்சை எடுப்பதற்கு கூட திருமாவளவன் அவர்கள் தயங்க மாட்டார்கள்.
இல்லை, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றாரு சார்.
அதனால இந்த கூ அதனால ஆட்சியில பங்கு அதிக
நீங்க பிச்சை எடுக்கிறாருன்னு சொல்றீங்க, இப்ப அவர் ஆட்சியிலும் பங்கு வேணும் அதிகாரத்திலையும் பங்கு வேணுங்கிறாரு.
ரொம்ப சந்தோஷம் சார். ஆட்சியிலையும் பங்கு வேணும், அதிகாரத்திலையும் பங்கு வேணும்னு சொன்ன ஒரு கொள்கையில உங்களால தெளிவா நிக்க முடிஞ்சதா? ஒரு மிரட்டல் வந்ததுக்கு பின்னாடி, ஏதோ வந்ததுக்கு பின்னாடி உங்களுக்காக பரிந்து பேச ஆதவர்ஜுனத்துக்கு வெளியில விட்டு எறிஞ்சிட்டீங்களே நீங்க.
ம்
கேட்டா கூட்டணியை கலைப்பதற்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் கையில் எடுக்கிறாரு, இது மாற்றுக் கட்சியினுடைய கைக்கூலியா இருப்பாருன்னு சொன்னாரு.
ம்
அவருடைய நோக்கம்லாம் வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா, என்ன நோக்கத்திற்காக இந்த பட்டியலின சமுதாயத்து மக்களினுடைய நலனுக்காக வளர்ச்சிக்காக ஆரம்பித்த கட்சியை ஆரம்பித்த திருமாவளவன் இத்தனை வருட காலத்துல இந்த பட்டியலின சமுதாயத்தின் மக்களினுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு நீங்க எந்த அளவுக்கு முன்னாடி போயிருக்கிறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த ஆறாயிரம் கோடி ஃபண்டை, மத்திய அரசு கொடுத்த ஆறாயிரம் கோடி ஃபண்டை திராவிட முன்னேற்ற கழகம் பட்டியலின சமுதாய மக்களுக்காக செலப்பிட செலவிடலை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பும்போது அதை கேள்வி கேட்கறதுக்கு திராணி இல்லாத திருமாவளவன்லாம் கரெக்டா வந்து நீங்க எப்படிங்க பேச முடியும்? இன்னைக்கு செஞ்சாரு.
ம்.
வேங்கவேலன்ல பிரச்சனைக்கு என்ன இருந்தாரு? எத்தனை இடங்கள்ல சமுதாய ரீதியான பிரச்சனை வரும்போது தோழமை சுட்டுதலும் கூட ஒரு வார்த்தையை நிப்பாட்டிட்டு நிப்பாட்டிங்களே, கடுமையான கண்டனத்தை கூட உங்களால தெரிவிக்க முடிஞ்சதா? மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் விடுதலை சிறுத்தைகளுடைய திருமாவளவனை எந்த அளவுக்கு விரட்டி விரட்டி அடிக்கிறாங்களான்னு மட்டும் பாருங்க.
இல்ல சார், இப்ப வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக உள்ள கொண்டு வந்ததுக்கு காரணம், அதாவது இன்னைக்கு தேசிய அளவுல வந்து பாஜகவுக்கு திமுக மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்குது. அதனால திமுகவை வந்து வீழ்த்த வேண்டிய கட்டாயத்துல பாஜக இருக்கு. அதாவது இங்க வந்து பாஜக ஆட்சி அமைக்கிறதோ இல்ல தேசிய ஜனநாயக ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கிறதை விட திமுக வீழ்த்த வேண்டிய அவசியம் பாஜக ஏற்பட்டிருக்கு.
ஒரு விஷயங்க இதுல வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா, தேசிய அளவுல திராவிட முன்னேற்ற கழகத்தை பாஜகவிற்கு வீழ்த்த வேண்டிய ஒரு கட்டாயம், தமிழர்களுடைய நலனுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டிய கட்டாயம் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்க ஒழிய, இவங்க வந்து நாற்பது எம்பி வச்சிருக்கிறாங்க அதனால வந்து எங்களுக்கு குடைச்சல் கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கெல்லாம் அந்த அந்த விஷயத்துக்கெல்லாம் சப்ஜெக்டுகளே போக முடியாது.
இல்ல சார், இப்ப மும்மொழி கொள்
நான் ஏன்னு கேட்டேன் சார், என்ன விஷயமா இருக்கு ஏன்னு சொன்னோம்னா, நீங்க கரெக்டா இங்க இருந்து கும்மிடி பூண்டி பார்டரை தாண்டியாச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகம்னா என்னன்னு தெரியாது. நீங்க பாராளுமன்றத்தில் அவர்கள் கொடுக்கக்கூடிய தொடுக்கக்கூடிய விவாதங்கள் எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னு கேட்டாச்சுன்னா நகைப்புக்குரியதுக்காக தான் இருக்குமே ஒழிய, பேசுறதெல்லாம் கத்தி கத்தி பேசுவாங்க. டெமோக்ரஸி அதிகமா இருக்கு பார்லிமெண்ட்ல. நரேந்திர மோடி ஐயா அவர்களுடைய ஆட்சியில நடக்கக்கூடிய இந்த பார்லிமெண்ட் செஷன்ல டெமோக்ரஸி அதிகமா இருக்கு. என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக பேசுவாங்க. பதில் கொடுக்கறதுக்கு யாராவது அமைச்சர்கள் எழுந்திரிச்சு பேசலாம்னு கேட்டாச்சுன்னா காது கொடுத்து கூட கேட்க மாட்டான், வெளியில ஓடுவான். ஏன்னு கேட்டாச்சுன்னா பேசக்கூடிய பேச்சுகள்ல எந்த விதத்திலையும் அவர்களுக்கு வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா பொருந்தாத விஷயங்கள், நடைமுறையில சாத்தியம் இல்லாத விஷயங்கள், தமிழர்களுடைய ஒட்டுமொத்த நலனையும் இவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது செய்த தவறுகளை எல்லாம் மறைப்பதற்கான விவாதங்களாகத்தான் கொண்டு போய் வைப்பாங்களே ஒழிய, நரேந்திர மோடி ஐயா அவர்கள் தமிழர்களுக்காக தமிழ் தமிழ் மொழிக்காக செய்திருக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் பேசுவதற்கு கூட அவங்க விட மாட்டாங்க. ஒண்ணு இல்லைங்க, ரொம்பலாம் நீங்க வேண்டாம். மரியாதைக்குரிய மாண்புமிகு எங்களுடைய மத்திய நிதியமைச்சர் அவர்கள் கொடுக்கின்ற பதிலுக்கு நாற்பது எம்பி பேசக்கூடிய பதிலுக்கு அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க, பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. டாக்டர் எல் முருகன் ஐயா அவர்கள் தெளிவா பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. பக்கத்துல கூட பெங்களூர்ல இருக்கக்கூடிய சூர்யா ஐயா தெளிவா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அனுராக் சிங் தாக்கூர், இவங்க கொடுக்கக்கூடிய இந்த நாலு பேர் ஐந்து பேர் கொடுக்கக்கூடிய பதிலே அவங்களால முழுசா கேட்க முடியாம தெரு தெரிச்சு தெரிச்சு ஓடி வர்றாங்களே. அதனால வந்து எங்களுக்கு தேசிய அளவுல வீழ்த்த வேண்டிய கட்டாயம் இல்லை. தமிழர்களுடைய நலனை முற்றிலும் புறக்கணித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழர்களுடைய நலனுக்காக வீழ்த்த வேண்டிய கட்டாயத்துலதான் இருக்குங்கிறது சரியானவர்.
இல்ல சார், இப்ப திமுக வந்து தேசிய அளவுல பாஜக எதிராக மாநில கட்சிகளை வந்து ஒருங்கிணைக்குது ஒண்ணு.
எது ஜெயிச்சுச்சுங்க? ஒருங்கிணைக்க முயற்சி பண்றோம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாரு. ஆந்திராவில் போய் கக்க கக்கன்னு என்னத்தையோ பேசிட்டு வந்தாரு. வெஸ்ட் பெங்கால்ல எழுதி வச்சு துண்டு சீட்டை வச்சுக்கிட்டு அதை படிக்கவே தெரியாம படிச்சுட்டு வந்தாங்க. என்ன நடந்துச்சு? ஒரு ஒற்றுமை ஏற்படுத்த முடிஞ்சதா?
ஒற்றுமை ஏற்படுத்தும். சட்டமன்ற தேர்தலை தோத்ததுக்கு பின்னாடி திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு கட்சி அடுத்த பத்து வருஷத்துக்கு இருக்கான்னு மட்டும் எழுதி வச்சுக்கோ.
ம்.
இந்த டேட்டை குறிச்சு வச்சுக்கோங்க, இந்த டேட்டை குறிச்சு வச்சுங்க. சட்டமன்ற தேர்தலில் உறுதியா தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கும். ஜெயித்ததற்கு பின்பாக அடுத்த பத்து வருட காலத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலகட்டத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் எந்திரிக்க முடியாது. அதான் எங்க தலைவர் ரொம்ப தெளிவா சொல்லி, அண்ணாமலை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும், கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்பு என்பது எங்களுடைய ரத்தத்துல கலந்தது. அவருக்கு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு சாதாரண பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிமட்ட தொண்டனுடைய உடம்புலையும் இது கலந்திருக்கு. அதனால கண்டிப்பா தமிழருடைய நலனுக்காக நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்போம், எதிர்த்து கொண்டுதான் இருக்கோம்.
ரொம்ப நன்றி சார்.